வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். டொலோர்ஸ் கேனன் எழுதின மரணத்திற்கும் வாழ்விற்கும் இடையில், அதாவது பிட்வீன் டெத் அண்ட் லைஃப். இந்த புத்தகம் அவங்க ஹிப்னோசிஸ் மூலமா மக்களை அவங்களோட கடந்த கால வாழ்க்கைக்கு கூட்டிட்டு போனப்போ, அப்போ அந்த வாழ்க்கைகளுக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அடிப்படையா வச்சு எழுதப்பட்டது. மரணம்னா என்ன, அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் பொறப்போமா, வழிகாட்டிகள்னா யாரு, கடவுள்னா யாரு, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் இந்த புத்தகம் ஒரு வித்தியாசமான கோணத்துல பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. கர்மா பத்தி, நாமளே நம்ம அடுத்த பிறவியை எப்படி திட்டமிடுறோம், ஏன் சில வாழ்க்கைகள் மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்கலாம். நம்ம நோக்கம் சிம்பிள் தான். மரணத்துக்கு அப்புறம் அந்த இடைப்பட்ட நிலையில என்ன நடக்குதுன்னு இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது நாம வழக்கமா நினைக்கிற விஷயங்களுக்கு கொஞ்சம் சவாலா இருக்கலாம், ஏன் சில சமயம் வினோதமா கூட தோணலாம். ஆனா வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்ல மரணம்னா என்னன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இது ஒரு முடிவில்ல, ஒரு மாற்றம்னு சொல்லுது. இது ஹிப்னோசிஸ்ல கண்டுபிடிச்சப்போ அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சாம். முக்கியமா சொல்றது நம்மளோட குணம், நம்மளோட வியக்தித்துவம், அதாவது பர்சனாலிட்டி, நம்ம யாருங்கிறது, அது மரணத்துக்கு அப்புறமும் அப்படியே தொடருதான். தெரியாததை நினைச்சு பயப்படுறது மனுஷ இயல்பு தானே. ஆனா இந்த புத்தகம் சொல்ற இந்த விஷயங்கள் அந்த பயத்தை கொஞ்சம் குறைக்க உதவும்னு நம்பலாம். உடம்ப விட்டு வெளியே வர்ற அந்த உணர்வு எப்படி இருக்கும்? ரொம்ப லேசா, சுதந்திரமா, ஒரு வெளிச்சத்தை நோக்கி போற மாதிரி இருக்குமா? ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு வயசான பாட்டி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் உணர்ந்தத, அப்பாடா இப்பதான் சுதந்திரமா இருக்கு, லேசா உணர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். லேசான உடம்ப கீழே பார்த்துட்டு சீன ஒரு கணம் நினைச்சாலும் அந்த உடம்பு இல்லாத நிலை ரொம்ப நல்லா இருந்ததா ஃபீல் பண்ணாங்களாம். இன்னொருத்தர் சொல்றாரு, உடம்புல இருக்கும்போது ஒரு மாதிரி பாரமா இழுத்துக்கிட்டே கஷ்டமா இருக்கு, ஆனா செத்துட்டா அந்த பாரம் இறக்கி வச்ச மாதிரி ரொம்ப நிம்மதியா இருக்கு. மரணம்ங்கிறது குளத்தோட அடியில இருந்து வேகமா நீந்தி மேல வர்ற மாதிரி இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி மரணம்னா வலிக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா புத்தகம் சொல்லுது, மரணம் பொதுவா வலிக்காதான், தேவைப்பட்டா தவிர.
ஆமா, இதுல ஒரு முக்கியமான விஷயம், ஆன்மாவை அந்த வலியிலிருந்து தனியா பிரிக்க முடியுமா? உடல் கஷ்டப்பட்டாலும் ஆன்மா அதை உணர வேண்டிய அவசியம் இல்லை. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஹிப்னோசிஸ்ல பேசினவங்க பலர் அவங்க வெவ்வேறு பின்னணி, வெவ்வேறு மத நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தா கூட இந்த மரண அனுபவத்தை ஏறக்குறைய ஒரே மாதிரி விவரிக்கிறாங்க. இது ஏதோ ஒருத்தரோட கற்பனை இல்ல, ஒரு பொதுவான அனுபவமா இது இருக்கலாமோன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம அந்த ஆவி உலகத்துல காலம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லையா. இங்க நாம நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு பாக்குற மாதிரி அங்க எதுவுமே கிடையாது. எல்லாம் இப்போ நிகழ்காலம்தான்.
அந்த லேசான, பாரம் இல்லாத நிம்மதியான உணர்வு. அதை நிறைய பேர் சொல்றது இது ஒரு மாதிரி உறுதிப்படுத்துது. ஆன்மா தான் நம்மளோட உண்மையான நான். அது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல். மரணத்தின் போது நம்ம உடம்பையும் ஆன்மாவையும் இணைக்கிற ஒரு தண்டு மாதிரி ஒண்ணு, ஒரு வெள்ளி இழை மாதிரி, அது துண்டிக்கப்படுதாம். கிட்டத்தட்ட குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கிற தொப்புள் கொடி மாதிரி. அது கட்டானதும் ஆன்மா உடம்ப விட்டு முழுசா பிரிஞ்சிடுது.
சரி, இந்த மரண அனுபவம் ஒரு பக்கம், இது போலவே மரணத்தின் விளிம்பு அனுபவங்கள், அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் NDEs பத்தியும் இந்த புத்தகம் பேசுது. நம்ம பொதுவா சொல்றோமே செத்து பொழைச்சு வந்தவங்கன்னு, அவங்களோட அனுபவங்கள். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஹிப்னோசிஸ்ல கிடைச்ச தகவல்களையே இந்த NDE அனுபவங்களும் சொல்றதுதான். உதாரணத்துக்கு மெக்னு ஒரு பெண்ணோட NDE அனுபவம் ரொம்ப விளக்கமா கொடுத்திருக்காங்க. ஒரு ஆபரேஷனுக்கு பிறகு அவங்க ஒரு இருட்டான ஆனா ரொம்ப இதமான பாதுகாப்பான ஒரு பள்ளத்தாக்கு வழியா போனதா சொல்றாங்க. அங்க சில உருவங்களை பார்த்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மரண தூதன் மாதிரி இருந்தாராம். பார்க்க எப்படி இருந்தாருன்னா வில்லி வாங்கா படத்துல வர்ற ஜீன் வைல்டர் மாதிரி இருந்தாராம். அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தாங்களாங்க, தங்கிடுறதா இல்ல திரும்பி பூமிக்கு போறதான்னு. அவங்க தன்னோட அன்பானவங்களை அங்க பாத்திருக்காங்க. மரணங்கிறது ரொம்ப சுலபம், ஆனா அந்த நிலைக்கு போறதுதான் கஷ்டம்னு ஒரு புரிதல் வந்திருக்கு. அப்புறம் ஒரு ஒளிவட்டத்துக்குள்ள போயிருக்காங்க. அங்க அவங்க வாழ்க்கைய அவங்களே முழுசா எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம புரிஞ்சுக்கிட்டாங்களாம். ஒரு சுய பரிசோதனை மாதிரி. ஆனா குற்ற உணர்ச்சியோ வருத்தமோ இல்லாம ரொம்ப தெளிவா.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். இந்த NDE-க்குள்ள சில பொதுவான அம்சங்கள் திரும்ப திரும்ப வருது. ஒரு சுரங்கம் இல்லைன்னா பள்ளத்தாக்கு வழியா போறது, பிரகாசமான ஒரு ஒளி, மனுஷ உருவங்கள் அல்லது வழிகாட்டிகள், வாழ்க்கை முழுச ஒரு ஃபிளாஷ் மாதிரி கண்முன்னாடி வர்றது, அதான் லைஃப் ரிவ்யூ. அப்புறம் முக்கியமா திரும்பி போறதுக்கான ஒரு தேர்வு கொடுக்கப்படுறது. ஹிப்னாசிஸ்ல கிடைச்ச தகவல்களும் இந்த அம்சங்களை உறுதிப்படுத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒற்றுமை. மெக்மாரி NDE அனுபவிச்சவங்களோட வாழ்க்கையே அடியோட மாறி போகுது. இது வெறும் மனப்பிராந்தியோ இல்ல மயக்க மருந்தோட விளைவோ இல்லைன்னு அவங்க ரொம்ப உறுதியா நம்புறாங்க. இது அவங்களுக்கு ஒரு ஆழமான உண்மையான மாபெரும் அனுபவம். அந்த தேர்வு கிடைக்கிறது, அதை ஏத்துக்கிட்டு பூமிக்கு திரும்பி வந்து பொறுப்புகள் எடுத்துக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா. அடுத்து இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. ஆவி உலகத்துல பள்ளிக்கூடங்கள் மாதிரி இடங்கள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. நம்ம ஸ்வர்க்கம்னு பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்ட். புத்தகம் ஸ்வர்க்கம் பாரடைஸ் வேற, மேலுலகம் ஹெவன் வேறன்னு ஒரு வேறுபாடு சொல்லுது. ஸ்வர்க்கம்ங்கிறது பூமி மாதிரியே, ஆனா எந்த குறையும் இல்லாத ஒரு அழகான இடம். மேலுலகம்ங்கிறது அதை விட உயர்ந்த நிலை. அங்க ஆற்றல் மட்டும்தான் இருக்கும், உருவங்கள் கம்மி. இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிற இடம் ரொம்ப அழகா அமைதியா இருக்குமா.
அங்க போன ஆன்மாக்கள் அவங்களோட கடந்த கால வாழ்க்கையில என்ன பாடம் கத்துக்கிட்டாங்க, என்ன தப்பு செஞ்சாங்கன்னு அலசி ஆராயறாங்களாம். அப்புறம் அடுத்த பிறவிக்கு தயாராறாங்களாம். வழிகாட்டிகள் ஆசிரியர்கள் மாதிரி இருக்காங்களாம். ஆனா அவங்க நேரடியா கிளாஸ் எடுக்க மாட்டாங்களாம். நாமளே யோசிச்சு கத்துக்கிறதுக்கு உதவுவாங்களாம். சுய ஆய்வு மாதிரி. அங்க இருக்கிற ஆவிகள் எப்படி இருப்பாங்க? அவங்க எக்டோபிளாசம்னு சொல்ற ஒருவித சூக்ஷ்ம பொருளால் ஆனவங்கன்னு சொல்லப்படுது. சில சமயம் அங்கிகள் போட்ட மாதிரி தோற்றம் தருவாங்களாம். தேவைப்பட்டா அவங்க நினைச்ச உருவத்தை மாத்திக்க முடியுமா? சில சமயம் வெள்ளை நிறமா கொஞ்சம் ஒளி ஊடுருவற மாதிரி தெரிவாங்களாம். அதுலயும் பல நிலைகள், ஆஸ்ட்ரல் பிளேன்ஸ்ன்னு சொல்றாங்க, இருக்குதான். தாழ்ந்த, நடுத்தர, உயர்ந்த நிலைகள்னு. தாழ்ந்த நிலையில இருக்கிறவங்க ரொம்ப எதிர்மறையான எண்ணங்களோட பயத்தோட இருப்பாங்களாம், பூமிக்கு பக்கத்துல. நடுத்தர நிலையில இருக்கிறவங்க பூமி மாதிரி ஒரு சூழல்ல குடும்பத்தோட வாழ்ற மாதிரி, ஆனா அங்க துன்பம் கம்மியா இருக்குமா. உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க பெரிய அறிவு ஆலயங்கள்ல தத்துவம், கலை இப்படி கத்துக்கிறதுல இருப்பாங்களாம்.
இந்த பள்ளிகளோட நோக்கம் ரொம்ப முக்கியமானது. இது வெறும் ஓய்வெடுக்கிற இடம் மட்டும் இல்ல. இங்க தான் நாம நம்மளோட கடந்த வாழ்க்கைய முழுமையா திரும்பி பார்க்கறோம். நம்ம கர்மா எப்படி வேலை செய்யுது, அதாவது நம்ம செயல்களோட விளைவுகள் என்ன, அது மத்தவங்களை எப்படி பாதிச்சுதுன்னு ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கிறோம். இதுக்கப்புறம் தான் அடுத்த பிறவியில என்ன பாடங்களை கத்துக்கணும்னு திட்டமிடுறோம். இந்த வெவ்வேறு நிலைகள்ங்கிறது நம்மளோட ஆன்மீக வளர்ச்சியோட நேரடியா தொடர்புடையது. நம்மளோட எண்ணங்கள், நம்ம புரிதல் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு நிலையில நாம இருப்போம். ஆனா எதுக்கு மறுபடியும் பிறக்கணும், எதுக்கு இந்த கஷ்டமான பூமிக்கு வரணும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? புத்தகம் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுது. அறிவை சும்மா படிக்கிறது ஒரு புத்தகம் படிக்கிற மாதிரி. ஆனா அந்த அறிவை நேரடியா அனுபவிச்சு பார்க்கலன்னா, ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம அதோட முழு அர்த்தமும் நமக்கு புரியாது. அதனாலதான் பூமிக்கு வந்து இங்க இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு அந்த பாடங்களை கத்துக்க வேண்டியிருக்கு. இது ஒரு பயிற்சி களம் மாதிரி. சில சமயம் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கைக்கு அப்புறம் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக ஓய்வு வாழ்க்கைகள் கூட இருக்குமா. இல்லனா சில ஆன்மாக்களுக்கு முன்னேற்றம் ரொம்ப மெதுவா நடக்கும்போது கொஞ்சம் நின்னு நிதானிச்சு போக அவகாசம் கொடுக்கப்படுது. இங்க கற்றல் எப்படி நடக்குதுன்னா, கடந்த கால அனுபவங்களை, அதுல சம்பந்தப்பட்டவங்களோட உணர்வுகள் எல்லாம் மறுபடியும் அசை போட்டு அதுல இருந்து ஒரு அர்த்தத்தை உருவாக்கிக்கிறது. இது பெரும்பாலும் தனியா சிந்திச்சு தான் நடக்குது. சுய ஆய்வு முக்கியம். இங்க சில உருவகமான இடங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணமா ஞான ஆலயம் வளாகத்துல ஒரு பெரிய நூலகம், அகாஷிக் பதிவுகள் மாதிரி எல்லா அறிவும் அங்க இருக்குமா. அப்புறம் குணப்படுத்தும் கோயில்னு ஒண்ணு, ரொம்ப சோர்வா இருந்தா அங்க போய் ஆற்றலை ஏத்திக்கலாம். சித்திரத்தையல் அறைன்னு ஒரு இடம். இங்க ஒவ்வொரு நூலும் ஒரு வாழ்க்கையை குறிக்குதான். நம்மளோட எல்லா வாழ்க்கையும் சேர்ந்து ஒரு பெரிய சித்திரம் மாதிரி இதுல நெய்யப்படுதான்.
சரி, அடுத்து வழிகாட்டிகள், கைட்ஸ். இவங்களோட பங்கு என்ன? மரணத்துக்கு பிறகு நம்மள வரவேற்கிறது, இந்த புது சூழலுக்கு நாம பழகிக்க உதவுறது, நமக்கு பாடங்கள் கத்துக் கொடுக்கறது, அப்புறம் முக்கியமா நம்ம அடுத்த வாழ்க்கையை திட்டமிட உதவுறதுன்னு வழிகாட்டிகளோட பங்கு ரொம்ப பெருசுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆன்மா குழுக்கள், சோல் குரூப்ஸ், ஆன்ம தோழர்கள், சோல்மேட்ஸ்னு ஒரு கருத்தும் இருக்கு. இது சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நம்மளோட ரொம்ப நெருக்கமான தொடர்புடைய ஆன்மாக்கள் திரும்ப திரும்ப பல பிறவிகள்ல ஒன்னா பிறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்துக்கிறதுக்கு உதவுறாங்களாம். ஒரு அனுபவத்துல ஒருத்தரோட வழிகாட்டி ஒரு 19ஆம் நூற்றாண்டு பிரிட்டிஷ் டாக்டர் மாதிரி தோற்றமளிச்சாராம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நமக்கு பழக்கமான, நமக்கு ஆறுதல் கொடுக்கிற உருவத்துல கூட வழிகாட்டுகள் நம்ம கிட்ட வரலான்னு தோணுது. ஆனா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொல்லப்படுது. வழிகாட்டிகள் நமக்கு உதவி செய்வாங்க, ஞானம் கொடுப்பாங்க, கைட் பண்ணுவாங்க. ஆனா எதையும் நம்ம மேல திணிக்க மாட்டாங்க. நம்ம கையில தான்.
ஆமா, நம்ம விதிய நாம தான் முடிவு செய்யணும். அவங்க வெறும் ஆலோசகர்கள் மாதிரி தான், வழிகாட்டிகள். அடுத்த பிறவிய திட்டமிடுறதுங்கிறது அது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. ரொம்ப விரிவான சிக்கலான ஒரு செயலா இருக்கு. முதல்ல கடந்த வாழ்க்கையோட கர்மாவை முழுசா அலசி பார்க்கணும். என்ன செஞ்சோம், என்ன விளைவு, என்ன கத்துக்க தவறிட்டோம்னு. அப்புறம் இந்த தடவை என்ன முக்கியமான பாடங்களை கத்துக்கணும்னு முடிவு செய்யணும். அன்பு, பொறுமை, தைரியம், இப்படி. அதுக்கேத்த மாதிரி சூழ்நிலைகள், சந்திக்க வேண்டிய மனிதர்கள், அதாவது மற்ற ஆன்மாக்கள், இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கணும். இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி. இதுக்கெல்லாம் ஒரு பொது சபை, ஜெனரல் கவுன்சில் மாதிரி ஒரு அமைப்பு உதவி செய்யுது அல்லது அங்கீகரிக்குதுன்னு சொல்லப்படுது. இவங்க அனுபவம் வாய்ந்த வழிகாட்டிகள். ஆனா இங்க எவ்வளவுதான் பிளான் போட்டாலும் பூமியில நமக்கு சுய விருப்பம் இருக்கு, ஃப்ரீ will. நாம எடுக்கிற முடிவுகள், செய்யற செயல்கள் அந்த ஒரிஜினல் பிளானை மாத்தவும் செய்யலாம். அதனால தான் வாழ்க்கை சில சமயம் நாம் எதிர்பார்க்காத மாதிரி போகுது. வழிகாட்டிகள் நம்மள கட்டாயப்படுத்த மாட்டாங்க. அவங்க உதவுவாங்கங்கிறது தான் இதுல முக்கியம். அவங்க அனுபவத்தை பகிர்ந்துப்பாங்க, வழிகாட்டுவாங்க. அடுத்த வாழ்க்கையை அமைக்கிறதுங்கிறது பல ஆன்மாக்களோட கலந்து பேசி சிக்கலான விஷயங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரு பெரிய கூட்டு வேலை.
சரி, இப்போ கொஞ்சம் சவாலான விஷயங்களுக்கு வருவோம். கெட்ட வாழ்க்கைகள் பற்றி புத்தகம் என்ன சொல்லுது? ஏன் சில வாழ்க்கைகள் அவ்ளோ கஷ்டமா துயரம் நிறைஞ்சதா இருக்கு? சில சமரம் நாமளே தான் இந்த மாதிரி கஷ்டமான அனுபவங்களை தேர்ந்தெடுக்கிறோமா? எதுக்குன்னா அது மூலமா வேகமா பாடம் கத்துக்க முடியும்னு. இருட்ட பார்த்தாதானே வெளிச்சத்தோட அருமை தெரியும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். எதிர்மறைகள் மூலமா நேர்மறையை அறியறது. சரி, அப்போ சாத்தான் பிசாசு பத்தி என்ன சொல்லுது? சுவாரஸ்யமா அப்படி தனிப்பட்ட உருவங்கள் எதுவும் இல்லைன்னு புத்தகம் அழுத்தம் திருத்தமா சொல்லுது. சாத்தானுங்கிறது ஒரு கருத்து. மனுஷங்களோட பயம், கோபம், எதிர்மறை எண்ணங்கள், இதுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான். அதுக்கு நாமளே சக்தி கொடுக்கறோம். நரகங்கிறதும் ஒரு இடம் இல்ல, அது ஒரு மனநிலை. நாமளே நம்ம பயத்தாலையும் தப்பு செஞ்சிட்டோங்கிற குற்ற உணர்ச்சியாலையும் உருவாக்கிக்கிற ஒரு சிறை மாதிரி அது.
பாவம்னா என்னன்னு சிம்பிளா சொல்லுது. ஒண்ணு தப்புன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சும் அது வேணுமே செய்யறது தான் பாவம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்மளோட பயமும் எதிர்மறை எண்ணங்களும் அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்குதான். லைக் அட்ராக்ட்ஸ் லைக். புத்தகம் பூமி ஆவிகள் பற்றியும் பேசுது. இவங்க இயற்கையோட தொடர்புடையவங்க, கொஞ்சம் குறும்புக்காரங்க. சமநிலை இல்லாத இடங்களுக்கும் மனநிலையில இருக்கிறவங்கள்ட்ட இவங்க ஈர்க்கப்படுவாங்களாம். இதுதான் சில சமயம் நாம பேய் பிடிச்சிருக்குன்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு டொலோரஸ் சொல்றாங்க. ஆனா அது வேற. இந்த மாதிரி எதிர்மறை தாக்கங்கள் என்று தப்பிக்க சில வழிகளும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா பிரார்த்தனை பண்றது, நம்மள சுத்தி ஒரு வெள்ளை ஒளி வட்டத்தை கற்பனை பண்ணி கவசம் மாதிரி போட்டுக்கிறது, இல்லனா ஒரு உயர் சக்திய, கடவுளை அல்லது கிறிஸ்துவ துணைக்கு கூப்பிடுறது. ஆனா உண்மையான பேய் பிடிக்கிறதுக்கு அந்த நபர்கிட்ட ஒரு விதமான பலவீனமோ இல்ல அதுக்கு அவங்க அனுமதி கொடுக்கிற தன்மையோ இருக்கணும்னு சொல்லப்படுது. இது அடுத்து நாம பேச போற உள்நுழைபவர்கள் விஷயத்திலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது. தற்கொலை பத்தி புத்தகம் ரொம்ப கடுமையா பேசுது. அது ஒரு ஒப்பந்த மீறல் மாதிரி, நாமளே தேர்ந்தெடுத்த பாடங்களை முடிக்காம பாதியில போறது. அதனால அது ரொம்ப தவறான செயல்னு சொல்லுது. அதோட விளைவு என்னன்னா, அந்த ஆன்மா திரும்பவும் அதே கஷ்டமான சூழலைய எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அந்த பாடத்தை சரியா கத்துக்கிற வரைக்கும். அது ஒரு தப்பித்தல் இல்ல.
அடுத்து ரெண்டு புது வார்த்தைகள், முத்திரையிடல் மற்றும் உள்நுழைபவர்கள். கேட்கவே வித்தியாசமா இருக்கல்ல. முதல்ல முத்திரையிடல்னா என்னன்னா, ஒரு ஆன்மா ஒரு வாழ்க்கைய நேரடியா வாழாமலேயே அந்த வாழ்க்கையோட நினைவுகளையும் அனுபவங்களையும் பாடங்களையும் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி. இது எதுக்குன்னா, பூமிக்கு ரொம்ப புதுசா வர்ற ஆன்மாக்களுக்கோ இல்ல ரொம்ப காலம் கழிச்சு வர ஆன்மாக்களுக்கோ இங்க எப்படி வாழணும், என்ன மாதிரி சூழல் இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காகவாம். லைப்ரரியில இருந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக் எடுக்கிற மாதிரி. உள்நுழைபவர் வாக்கின்ங்கிறது இன்னும் ஆச்சரியமான விஷயம். இதுல ஒரு உடம்புல இருக்கிற ஆன்மா அவங்க வாழ்க்கைய போதும்னு நினைக்கும் போது தன் விருப்பத்தோட அந்த உடம்ப விட்டு வெளியேறிடுதான். இது தற்கொலை மாதிரி இல்ல, இது ஒரு உடன்பாடு. அதே சமயம் இன்னொரு ஆன்மா அந்த முதல் ஆன்மாவோட சம்மதத்தோட தயாரா இருக்கிற அந்த உடம்புக்குள்ள நுழையுது. இது எதுக்கு நடக்குதுன்னா, சில சமயம் குறிப்பிட்ட ஞானத்தோடயோ சக்தியோடயோ ஒருத்தர் பூமிக்கு வேகமா தேவைப்படலாம். குழந்தை பருவத்துல இருந்து வளர்ந்து வர்றதுக்கு பதிலா இப்படி வந்தா உடனடியா அவங்க வேலைய ஆரம்பிக்கலான்னு. ஒரு பெண்மணி ஹிப்னோசிஸ்ல தான் அவங்க ஒரு உள்நுழைபவர்னே தெரிஞ்சுக்கிட்டாங்கிற அனுபவமும் புத்தகத்துல இருக்கு.
இந்த முத்திரையிடலோட நோக்கம் முக்கியமா அந்த சூழலை புரிய வைக்கிறது தான். இது நேரடியா ஒருத்தரோட கர்மாவை பாதிக்காது. ஆனா இது ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு பதில் சொல்லுது. ஏன் நிறைய பேர் நான் போன ஜென்மத்துல கிளியோபாட்ராவா இருந்தேன், நெப்போலியனா இருந்தேன்னு சொல்றாங்க? அவங்க நிஜமாவே அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட வாழ்க்கையோட முக்கியமான பாடங்கள் அடங்கிய முத்திரைய அவங்க ஆன்மா பெற்றிருக்கலாம். அதனால அந்த நினைவுகள் வருது. உள்நுழைபவர்களுக்கும் நாம முன்னாடி பேசின பேய் பிடிக்கிறதுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் அந்த சம்மதம். உள்நுழைதல்ங்கிறது ரெண்டு ஆன்மாக்களோட முழு சம்மதத்தோட நடக்கிற ஒரு நேர்மறையான பரிமாற்றம். பேய் பிடித்தல் அப்படி இல்ல.
இந்த காலத்துல, குறிப்பா இப்போ, உள்நுழைபவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதா ஒரு கருத்து டொலோர்ஸ் கேனன் முன்வைக்கிறாங்க. ஏன்னா பூமிக்கு ஆன்மீக ரீதியா விழிப்புணர்வு அடைஞ்ச அனுபவம் வாய்ந்த ஆட்கள் வேகமா தேவைப்படுறாங்களாம், உலக மாற்றத்துக்கு உதவ.
சரி, கடைசியா ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். கடவுள் அப்புறம் இயேசு பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது? கடவுள்னா நாம பொதுவா நினைக்கிற மாதிரி தாடியோட ஒரு உருவம் அப்படி இல்லைன்னு சொல்லுது. கடவுளுங்கிறது இந்த பிரபஞ்சம் முழுசும் பரவி இருக்கிற எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு புடிச்சு வச்சிருக்கிற ஒரு அடிப்படை சக்தி, ஒரு மாபெரும் ஆற்றல். இத பிரபஞ்சத்தின் வலுவூட்டல் கம்பின்னு ஒரு விசித்திரமான உருவகத்தாலையும் சிம்பிளா இருப்பதெல்லாம் ஆல் that இஸ்னு விவரிக்குது. அதுதான் மூலம், சோர்ஸ். நம்ம பிரபஞ்சம் மாதிரி இன்னும் பல கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் தனித்தனியா நிர்வாக சபைகள் மாதிரி இருக்குன்னு சொல்லுது. நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. இயேசுவ பத்தி சொல்லும்போது அவர் ரொம்ப உயர்ந்த ஆன்மீக நிலையிலிருந்து பூமிக்கு வந்த ஒரு தூதர், ஒரு மாஸ்டர் டீச்சர், நிபந்தனையற்ற அன்போடு முழுமையான எடுத்துக்காட்டுன்னு சொல்லுது. அவரோட முக்கியமான நோக்கம் அந்த கிறிஸ்து உணர்வை, கிரைஸ்ட் கான்ஷியஸ்னஸ், அதாவது அந்த தெய்வீக அன்பையும் ஞானத்தையும் பூமியில மனுஷங்க மத்தியில முத்திரையிடுறது தான், அதை நிலைநிறுத்துறது தான்.
கடவுளை பத்தி நாம மனுஷங்க புரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன வட்டத்துக்குள்ள தான் இது தெளிவா காட்டுது. அந்த எல்லையில்லாத உருவமற்ற சக்திய ஒரு மனுஷ உருவத்துக்குள்ளேயோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குள்ளேயோ அடக்க நினைக்கிறது நம்மளோட வரையறை தான். இயேசுவ கடவுளோட மகன்னு சொல்றது கூட ஒரு உருவகமான மொழிதான்னு புத்தகம் சொல்லுது. நாம எல்லாருமே ஒரு வகையில அந்த பெரிய மூலசக்தியோட அம்சங்கள் தான்ங்கிற அடிப்படையில பார்த்தா எல்லாருமே பிள்ளைகள் தான். அந்த கிறிஸ்து உணர்வுங்கிறது மறுபிறவி எடுத்தல்னு சில மதங்கள்ல சொல்ற அனுபவத்தோட தொடர்புடையதான். இது ஏதோ புதுசா வெளியிலிருந்து கிடைக்கிற விஷயம் இல்ல. நம்ம எல்லார்கிட்டயும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வீக தன்மைக்கு நாம விழிப்புணர்வு அடையறதான் அது. அதை தூண்டிவிட தான் இயேசு மாதிரி ஆட்கள் வராங்க. இந்த புத்தகம் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம், எல்லா மதங்களுக்கும் எல்லா நம்பிக்கைகளுக்கும் அடியில இருக்கிற அடிப்படை உண்மைகள் ஒண்ணுதாங்கிறது தான். வெளிப்பாடுகள் வேற வேறையா இருக்கலாம்.
ஆஹா, உண்மையிலே இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. டொலோரஸ் கேனனோட இந்த புத்தகம் மூலமா நம்ம பார்த்த இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மரணம்ங்கிறது ஒரு முடிவோ இல்ல நாம அளவுக்கு அதிகமா பயப்பட வேண்டிய விஷயமோ இல்லைன்னு ஒரு நம்பிக்கை வருது. அது ஒரு மாற்றம். நாம கத்துக்கிறதுக்கும் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கும் வளர்றதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு தயாராகிறதுக்கும் போற ஒரு இடம். ஹிப்னோசிஸ் மூலமா இவ்ளோ ஆழமான சிக்கலான ஆனா பலர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வர தகவல்கள் கிடைச்சிருக்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. ஆனா ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், இது ஹிப்னாட்டிக் ரிக்ரெஷனுங்கிற ஒரு குறிப்பிட்ட ஆராய்ச்சி முறையில கிடைச்ச தகவல்களை அடிப்படையா வச்ச ஒரு பார்வை, ஒரு இன்டர்பிரேட்டேஷன். இதுவே 100% முழுமையான உண்மைன்னு சொல்லிட முடியாது. இது வாழ்க்கை மரணம் குறித்த பல பார்வைகள்ல ஒண்ணு.
வாழ்க்கை, இறப்பு, நம்ம வாழ்க்கையோட நோக்கம், இத பத்தியெல்லாம் அந்த புத்தகத்தோட கருத்துக்கள் நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களோட சொந்த நம்பிக்கைகளோட எப்படி பொருந்துது, எங்க வேறுபடுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். அது முக்கியம்.
கடைசியா உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி விட்டுட்டு போறோம். நம்ம உணர்வு மரணத்துக்கு பிறகும் தொடருதுனோ, நாமளே நமக்கு தேவையான பாடங்களை கத்துக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கைய ஓரளவுக்கு திட்டமிட்டு வரோன்னு ஒருவேளை உண்மையா இருந்தா, அது நீங்க இப்ப சந்திக்கிற கஷ்டங்களையும் உங்க உறவுகளையும் உங்க வாழ்க்கையும் பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? நீங்க இப்போ என்ன பாடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.